السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. நம்மள்ட்ட முழுமையான முதல் கடமையான ஈமான் இருந்தால் மட்டும்தான் நாம் செய்கிற அமல்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஈமானை பற்றி இந்த பயானில் கொஞ்சம் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் 51வது அத்தியாயத்தில் 20வது வசனமாக சொல்கிறான், ஈமானில் உறுதியானோருக்கு பூமியில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. மேலும் அல்லாஹ் தஆலாண்டவன் 47வது அத்தியாயத்தில் 17வது வசனத்தில் சொல்கிறான், யார் நேர்வழி அடைந்து விட்டனரோ அவர்களுக்கு அல்லாஹ் மேலும் நேர்வழியை அதிகமாக்குகிறான், மேலும் அவர்களுக்கு இறை எச்சத்தையும் வழங்குகிறான். தனது திருமறையில பல இடங்கள்லையும் ஈமான் கொண்டோரை பற்றி தான் குறிப்பிடுறோம். ஆனாலும் பல முஹ்மீன்கள்கிட்ட ஈமான் குறைந்தே தான் காணப்படுது. நவுது பில்லாஹி மின்ஹா. சாதாரண சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் ஈமானை இழந்துடுறாங்க. ஒரு கஷ்டம் வந்த உடனே அல்லாஹ் என்னத்தை கொடுத்தான், நான் தொழுதேன், நோன்பு வச்சேன், என்னை கை விட்டுட்டானே அப்படின்னு சுலபமாக சொல்லக்கூடியவர்களை நம்ம பார்க்குறோம். அப்படின்னா அவர்களுடைய ஈமான் எந்த அளவிற்கு இருக்குது? நமக்கு பல சிரமங்களையும் சோதனைகளையும் கொடுத்து அல்லாஹ் தஆலா ஆண்டவன் நம்மளுடைய ஈமானை அசைச்சு பார்க்க தான் செய்வான். ஆனால் நாம் தான் ஈமானை இழந்துடாம அதை உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளணும். துன்பத்திலும் பொறுமையை கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். யக்கீன், சந்தேகமற்ற நிலை என்பது முழுமையான ஈமானாக இருக்குது. நம்முடைய ஈமான் வலுவானதாக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன துன்பம் நேர்ந்தாலும் இறையருளை நம்பி இருக்கணும். நிச்சயம் இந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் அல்லாஹ் நீக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்முடைய மனசுல வேர் ஊன்றணும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் நம்ம ஒருபோது இழந்துடக்கூடாது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நமக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களின் கஷ்டங்களையும் அவர்கள் பட்ட துன்பங்களையும் எண்ணி பார்க்கணும். அவ்வாறு எண்ணி பார்த்தோம்னா நம்முடைய கஷ்டங்களும் துன்பங்களும் நமக்கு ஒரு பொருட்டாகவே தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துன்பத்தை காட்டிலும் யாராவது துன்பப்பட்டிருப்போமா? அல்லது அவர்கள் அளவிற்கு பொறுமையாக இருந்திருப்போமா? இதை நாம எண்ணி பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எத்தகைய துன்பம் தாக்கிய போதும் அதை கண்டு அவர்கள் மலைத்து போகலை, துவண்டு விடலை. மாறாக இறை உதவியின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை தான் வச்சாங்க. ஆனால் இன்றைய முஸ்லிம்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, இறைவனிடம் கையேந்துறதை விட்டுட்டு இறை நம்பிக்கையே இழந்துடுறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. நம்முடைய சிறு துன்பத்திற்கும் கூலி இருக்குதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்ல அறிவிச்சிருக்காங்க. அதில் ஒன்று, ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம் எதுவாயினும் அதற்கு பதிலாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை.
இது வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரில பதியப்பட்டிருக்கு. காலில் முள்ளு குத்துனது எவ்வளோ சிறிய துன்பம் அப்படின்னாலும் அதுக்கே நம்மளுடைய பாவங்கள் அல்லாஹ் போக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சால் நமக்கு ஏற்பட்ட எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் நமது பாவங்களையும் போக்குறதுக்கு தான் அவன் நமக்கு தர்றான் அப்படின்னு நம்ம நினச்சா நமது மனம் லேசாகிரும். எந்த நிலைமையிலையும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நாம் நற்செயல்களை செஞ்சால் நமக்கு கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்குது. அல்லாஹ் குர்ஆனில் 2வது அத்தியாயத்தில் 62வது வசனத்தில் சொல்கிறான், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டு நற்செயல்களை செய்தார்களோ அவர்களுடைய நற்கூலி அவர்களின் ரப்பிடத்தில் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தஆலா நம்ம சொல்கிறான் 3வது அத்தியாயத்தில் 179வது வசனத்தில், நீங்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்தீர்களானால் அப்பொழுது உங்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு. முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் பதியப்பட்டிருக்கு. அபு அப்துல்லாஹ் என்ற தாரிக் இப்னு உஷைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, என்னண்டா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவர் கூறி அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்கப்படுவதை வெறுத்தால் அவனது சொத்தும் அவனது இரத்தமும் உயிரும் பாதுகாப்பு பெறும், அவனது கேள்வி கணக்கு அல்லாஹ்விடம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நம்ம அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவன் மீதே முழு நம்பிக்கை வச்சு அவனையே சார்ந்து இருக்கணும், அவனுடைய உதவியையே நாடி இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஈமானை அல்லாஹ் வலுவுள்ள ஈமானாக ஆக்கி வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.